நண்பர்களே, வாழ்க்கையில் உண்மையான வெற்றி பெற சில முக்கிய திறன்கள் தேவை. இன்று நாம் இருபது சூப்பர் திறன்களை பார்க்கலாம். இவற்றை பயிற்றுவித்தால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். தொடர்ந்து கேளுங்கள்.
முதல் திறன், தொடர்பு. தெளிவாக பேசுங்கள், கேளுங்கள். உதாரணம், கூட்டத்தில் உங்கள் ஐடியாவை சொல்லுங்கள். டிப், கண் பார்வை தொடர்ந்து பேசுங்கள். இரண்டாவது, குழுப்பணி. தனியாக இல்லாமல் குழுவுடன் வெல்லுங்கள். உதாரணம், திட்டத்தில் அனைவரையும் ஈடுபடுத்துங்கள். டிப், மற்றவர்களின் ஐடியாவை பாராட்டுங்கள். மூன்றாவது, பிரச்சனை தீர்க்கும். சிக்கல்களை வாய்ப்பாக பாருங்கள். உதாரணம், இன்ஜினியர் இயந்திரத்தை சரி செய்வது போல். டிப், படிப்படியாக சிந்திக்கவும். நான்காவது, பொருத்தம். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். உதாரணம், மழையில் அஸ்திவாரமாக இருங்கள். டிப், புதிய சூழலில் சிரிக்கவும். ஐந்தாவது, நேர மேலாண்மை. நேரத்தை மதிக்கவும். உதாரணம், டூ லிஸ்ட் தயாரித்து குறைக்கவும். டிப், முக்கியமானவற்றை முதலில் செய்யுங்கள். ஆறாவது, தலைமைத்துவம். மற்றவர்களை ஊக்குவிக்கவும். உதாரணம், குழுவை மலையை ஏறச் செய்யுங்கள். டிப், உதாரணமாக இருங்கள். ஏழாவது, உணர்ச்சி நுண்ணறிவு. உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். உதாரணம், நண்பரை ஆறுதல் படுத்துங்கள். டிப், சுவாசித்து அமர்ந்து பேசவும். எட்டாவது, படைப்பாற்றல். புதிய ஐடியாக்களை உருவாக்குங்கள். உதாரணம், ஓவியம் போல சிந்திக்கவும். டிப், என்ன நடக்கும் என்று கற்பனை செய்யுங்கள். ஒன்பதாவது, சுயகட்டுப்பாடு. ஆசைகளை கட்டுப்படுத்துங்கள். உதாரணம், ஜங்க் ஃபுட் தவிர்த்து ஓடுங்கள். டிப், சிறிய இலக்குகளை வைத்து பயிற்றுவிக்கவும். பத்தாவது, நேர்மை. எப்போதும் உண்மையாக இருங்கள். உதாரணம், கையொப்பம் போல நம்பிக்கை கொடுங்கள். டிப், பொய் சொல்லாமல் இருங்கள். பதினோராவது, விடாமுயற்சி. தோல்வியை விட்டுக் கொடுக்காதீர்கள். உதாரணம், மலைஞர் மீண்டும் முயற்சி. டிப், ஒரு நாள் ஒரு சிறிய படி. பனிரெண்டாவது, மன அழுத்த மேலாண்மை. அழுத்தத்தை கையாளுங்கள். உதாரணம், தியானம் செய்யுங்கள். டிப், நான்கு ஏழு எட்டு சுவாச வழி. பதிமூன்றாவது, விமர்சன சிந்தனை. ஆழமாக பகுப்பாய்வு செய்யுங்கள். உதாரணம், தரவுகளை ஆராயுங்கள். டிப், கேள்விகள் கேளுங்கள். பதினான்காவது, ஒத்துழைப்பு. கூட்டாக பணியாற்றுங்கள். உதாரணம், பசில் சேர்த்து படம். டிப், நாம் என்று சிந்திக்கவும். பதினைந்தாவது, திட்டமிடல். முன்கூட்டியே திட்டமிடுங்கள். உதாரணம், ப்ளூ பிரிண்ட் போல. டிப், ஸ்மார்ட் இலக்குகள் வைங்க. பதினாறாவது, துணிவு. பயத்தை வெல்லுங்கள். உதாரணம், பறக்கும் தளர்வுடன் குதிப்பது. டிப், சிறிய ரிஸ்க் எடுங்கள். பதினேழாவது, கற்றல். தொடர்ந்து கற்கவும். உதாரணம், புத்தகங்கள் மூலம் மூளை வளர்ச்சி. டிப், தினமும் முப்பது நிமிட் படியுங்கள். பதினெட்டாவது, நல்ல பழக்கங்கள். நல்ல ரூட்டீன் உருவாக்குங்கள். உதாரணம், அதிகாலை உடற்பயிற்சி. டிப், இருபத்தி ஓரு நாட்கள் தொடருங்கள். பத்தொன்பதாவது, நல்ல உறவுகள். தொடர்புகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். உதாரணம், நண்பர்கள் உதவை. டிப், நன்றி சொல்லுங்கள். இருபதாவது, தொடர்ச்சி. நீண்ட காலம் முயற்சி.